தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Roko fans இருக்கீங்களா? உங்களுக்கு செம்ம கான்டென்ட் தான். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில் போகலாம். ஒரு மேட்ச்ல ரோஹித் சர்மா கம்பேக் கொடுப்பாரு, இல்லைன்னா இன்னொரு மேட்ச்ல விராட் கோலி கம்பேக் கொடுப்பாரு. ஆனால் ரெண்டு பேரும் ஆல்மைட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னா இப்போ நடந்திருக்குங்க தேர்ட் ODI மேட்ச்ல. நம்ம சீரியஸை விட்டோம், கோட்டை விட்டோம். கம்பீர் அவர்கள் சார்ந்து பல பேரும் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பெருசா. ஏங்க, எந்த கோச் இருக்கும் போது 3 வாட்டிலாம் இப்படி வாஷ் அவுட் ஆனது இல்லைங்க, என்னங்க நீங்கள் கோச் ஆரம்பம் ஆயிருக்கோன்னு அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஏன்ப்பா இந்த கோலியும் ரோஹித்தையும் டீம் விட்டு தூக்கணுன்றதுல கம்பீர் ரொம்ப முனைப்பா இருக்காருன்னு உறுதிப்படுத்தாத விஷயத்தை பல பேர் உறுதிப்படுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மனுஷன் என்ன நினைச்சாரோ எது நினைச்சாரோ ஆனால் பல பேர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித் கோலி மேலே இருக்க லவ் இருக்குல்ல ரசிகர்களுக்கு, அது அப்படியே கம்பீர் மேலே இருக்க வெறுப்பு மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. இது என்ன நடக்குது ஏது நடக்குது உள்ளுக்குள்ள நம்மளுக்கு தெரியாத மக்களே. அதனால ஒரு மனுஷனை பழிச்சு பேசுறது வேணாம்னு நினைக்கிறேன். இந்த மூன்றாவது ODI போட்டி நடந்துச்சுல இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, ஆஸ்திரேலியா மண்ணிலேயே. இதில் இந்தியா ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சாங்க. எந்த அளவுக்குன்னா ஒரு விக்கெட்டை மட்டும் தான் விட்டாங்க. 237 டார்கெட் இருக்குல்ல, அதை அழகாக அடிச்சு முடிச்சிட்டாங்க. ரெண்டே பேர் களத்துல நின்று முடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ரோஹித் ஹிட்மேன், இன்னொரு பக்கம் விராட் கோலி கிங்கு. 38.3 ஓவர்ஸ்ல மேட்ச் முடிச்சிட்டாங்க மக்களே. நம்ம ஹிட்மேன் 121 ரன்ஸ் not out, 125 பந்துகள்ல. ஆக்சுவலா கேப்டன்சியை பறிச்சாங்கன்னு ஒரு பெரிய கலைவரம் போயிட்டு இருந்துச்சா ரோஹித் சர்மா கேப்டனா தூக்குனதும். அதுக்கப்புறம் என்னப்பா உடம்பு பொத பொதன்னு வச்சிருக்காரு, எப்படி ஓடுவார், மேட்ச் ஃபிட்னஸ் அதுன்னு பில்டப்லாம் கொடுத்தா கூட இந்த உடம்பு வச்சு என்ன ஆட முடியும், வேர்ல்ட் கப் ஸ்கோர்லாம் போயிட முடியுமான்னு அப்படி பல பேரும் உடம்பை வச்சு பேசினாங்க. இதுக்கப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போக சொல்லுங்க அப்படின்னு பல பேரும் பல வாய்கள் பேச ஆரம்பிச்சது. இந்த மூன்று விதமான வார்த்தைகளையே கேட்டு கேட்டு மற்றவங்கன்னா முடங்கி போயிடலாம். ஆனால் நம்ம ஹிட்மேன் பார்த்தீங்களா, ஏன்பா நான் ஒரு 38 வயசு யங்ஸ்டர், MS Dhoni என்னென்ன பண்ணாரோ அவர் ஏஜில் வயசாகும் போது அதை விட நான் பெருசாக பண்ணுறேன்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டு இருக்காருங்க. வெள்ளை தாடியை வச்சுக்கிட்டு ஒரு 38 வயசுல இந்த ICC ODI பேட்டர்ஸ்க்கான ரேங்கிங் இருக்குல்ல, அதில் மூன்றாவது இடத்துல உட்காந்துட்டு இருக்காருன்னா சாதாரண விஷயமா? ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு சேஸ் பண்ணிட்டு இருக்காரு. நான் ஒரு யங்ஸ்டர் தான் இப்போ நம்புவீங்கன்ற மாதிரி தான் சரியான அடி. ரோஹித் சர்மா சிக்ஸர் அடிக்கிற எபிலிட்டி இருக்குல்ல, அது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த மேட்ச்ல பார்த்துருந்தோம். அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. ஒரு பக்கம் கோலி, இன்னொரு பக்கம் ரோஹித் ஆட ஆட, அதுவும் ஆஸ்திரேலியா வெளுக்க வெளுக்க அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்க. ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வழி சீரியஸாக விட்டோம் அப்படின்றது தான். ரோஹித் சர்மா அந்த பேட்டை பிடிச்சிருக்கிறதே பாருங்களேன், முறைக்கிறதும் இது யமதர்மராஜா மாதிரி இருக்கும். ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் இவர் பார்க்குறாங்கன்னா அப்படிதான் இருந்திருக்கும் கிரவுண்டில். Oldest Indian to win player of the series award in ODI history எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோஹித் சர்மா தான். இதுக்கு முன்னாடி MS Dhoni பேர் பெருசாக அடிபடிச்சா ரோஹித் சர்மா இனிமே.
Becomes first Indian to win 2 player of the series award in Australia in ODIs. அதுவும் நம்ம ரோஹித் சர்மா தான். இதெல்லாம் தாண்டி only batter to score 200 runs in this ODI series. அதாவது ரெண்டு டீமும் அந்த சீரீஸில் விளாண்டோமா, இந்தியா ஆஸ்திரேலியா ரெண்டு டீமில் சேர்த்து எந்த ஒரு தனிப்பட்ட பிளேயரும் இந்த டோர்னமெண்ட்டில் 200 ரன்ஸை கிராஸ் பண்ணவே இல்லை. ஆனால் பண்ணியிருக்கிறது ஒரே ஒரு பிளேயர் நம்ம ரோஹித் மட்டும்தான். அதாவது எப்பயாச்சும் ஒரு மேட்ச்சில் அடிக்கிற மாதிரி இருக்குது, அப்படி அடிச்சாலே எத்தனை சாதனைகள் உடையுது பார்த்தீங்களா? எம்ஐ மும்பை இந்தியன்ஸ் இவங்க மேலே கடுப்பாவாத ஃபேன்ஸே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ பேரும் ரோஹித் சர்மா கேப்டன்சிலும் தூக்குனதுக்கப்புறம் கடுப்பாயிட்டு ஹார்திக பயமாக கரைச்சி கொட்ட ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட எம்ஐ இந்த போஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ரோஹித் சர்மாவோட செஞ்சுரி இருக்குல்ல, அதை கொண்டாடுற மாதிரி. டெஸ்ட்டில் 12 செஞ்சுரி வரைவா, ஓடிஏல 33 செஞ்சுரிஸ் இதோடு சேர்த்து வேற லெவல். நீங்கள் T20ல 5 செஞ்சுரிஸ், நீங்கள் தான்ப்பா பிளேயர்னா இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கேப்டன்சி மட்டும் சரி ஓகே விடுங்க. அபிஷேக் நாயர் ஒரு முறை ரோஹித்தை பற்றி சொல்லியிருந்தார். ஒரு அந்த விஷயம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போதான் ரோஹித் சர்மா உடற்தகுதி சார்ந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருந்தார். அப்போ என்ன சொன்னாப்ல, 3 மாசமா மனுஷன் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் ரோஹித் சர்மா. அவர் பிடிச்ச ஃபுட்டெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த ஃபுட்டெல்லாம் இப்போ பெருசாக சாப்பிட்றதே இல்லை. ட்ரைனிங் ட்ரைனிங் ட்ரைனிங், எப்போ பார்த்தாலும் பயிற்சி மட்டும் தான் எடுத்துக்கிட்டு இருக்கார். ரொம்ப கடினமாக எடுத்துக்கிறார், இன்டென்சிஃபைடாக இருக்குது ஒரு ஒரு பயிற்சியுமே. ஸோ நெக்ஸ்ட் டைம் அவரோட மேட்ச்சில் பார்ப்போம்ல, பார்க்குறப்ப பல கிலோக்கள் அவர் உடம்புல இருந்து குறைஞ்சிருக்கும், அப்படி தான் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாருங்க. அப்படி தான் இந்த மேட்ச்சில் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட 10 கிலோ வரைக்கும் குறைச்சி மனுஷன் விளையாடி இருக்காருங்க இந்த மேட்ச்சில். ரோஹித்தோட மேட்ச் ஃபிட்னஸ் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மற்ற பிளேயர்ஸோட ஃபிட்னஸ்க்கு ஈக்குவலான இருக்க முடியுன்றதை மனுஷன் காமிச்சிருக்காரு. வெள்ளதாடிக்கார் ஓகேவா, 32 வயசில் காமிச்சிருக்காரு அதை. நம்ம விராட் கோலி ஒரு பக்கம் ரோவை பற்றி பேசணும்னா கோவை பற்றி பேசாமல் இருக்கிறது. விராட் கோலி என்ட்ரி கொடுத்தாரு பாருங்க, அந்த ஒட்டுமொத்த அரங்கமும் இது நம்ம இந்தியாவில் மேட்ச் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கோலி அங்கேருந்து வராப்பில் என்ட்ரி கொடுக்குறாரு, அங்கே இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே கையில் செல்ஃபோனை தூக்கிட்டாங்க. கோலி அப்படி முன்னேற முன்னேற அவங்க தலையும் ஃபோனை மட்டும் அப்படியே பொறுமையாக திரும்பிக்கிட்டு இருக்கு. அவர் உள்ள கிரவுண்டில் வந்துட்டு அப்படி போவார் பார்த்தீங்களா, இந்த தொட்டு கும்பிட்டுட்டு, அது வரைக்குமே தலை அப்படி திரும்பிச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ஃப்ரேமே ட்ரீட்டாக இருந்துச்சுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்க. எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியாவில் வேறு எந்த வெளிநாட்டு வீரருக்கும் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமான்னு தெரியலங்க, விராட் கோலி கிடைச்சது. ஏன்னா தலைவர் இதுக்கு முன்னாடி பண்ண சம்பவங்கள் ஆஸ்திரேலியாவில் அவ்வளோ இருக்கு. சரியான கம்பேக் நம்ம கோலியும் 81 பந்துகளில் 74 ரன்ஸ் not out. Kohli நம்ம ரோஹித் சர்மாவை மனசார பாராட்டினார் மக்களே. அந்த களத்தில் ரோஹித் செஞ்சுரி போட்டுவார்ல, போட்ட பிற்பாடு மொதல் வார்த்தை அங்கே கோலி கிட்ட இருந்து தான். அப்படி தட்டி கொடுத்து வேற லெவல் போ, கம்பேக் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி இவர் வெற்றியை அவர் வெற்றியை அவர் பயங்கரமாக கொண்டாடினாரு. இதுதான் களத்தில் இருக்க விஷயம், உண்மையே இதுதான். ஆனால் களத்துக்கு வெளியே ஃபேன்ஸ்லாம் இதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, டேய் கோலி பெருசுலான்னு ஒரு பக்கம், ரோஹித் பெருசுலான்னு இன்னொரு பக்கம். ஏன் நம்ம ஊரில் நடந்துச்சு, பசங்க சரகடிக்க போறேன்னு போயிட்டு சரகை ஃபுல்லாக அடிச்சுட்டு போதையில் இருக்கும்போது கோலி பெருசா ரோஹித் பெருசான்னு சண்டை வந்து சாவே அடிச்சிட்டானுங்க. இது நடந்துச்சு. அப்புறம் கோர்ட்டு கேஸ்னு இப்போ அலைஞ்சிட்டு இருக்காங்க அந்த பசங்க. களத்தில் இருக்க ரியாலிட்டியை பார்க்காம சில பேர் பண்ற வேலை அவங்களையே கஷ்டப்படுத்தும் மக்களே. இப்போ கம்பேக் கொடுத்துருக்காங்களா, எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கான்னு தெரிஞ்சிச்சுல, இதுக்கப்புறமா அடிச்சிக்காம இருக்கியா?
பிக்சர் ஆஃப் the டேன்னு எடுத்துக்கிட்டா இதுதான். ஏன்னா இந்த ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணுன்றதுல பல பேரை குறியா இருக்காங்க. வேர்ல்ட் கப் ஸ்குவாட்லாம் இவங்க இருக்கக்கூடாது, வேற யாரும் உள்ள கொண்டு வந்துடலான்னு. ஆனால் நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட ஃபைனல்ஸை தோத்தல வேர்ல்ட் கப்பில். அப்போ ரோஹித் சர்மா அழுதுட்டு போனார்ல, அது இன்னும் நம்ம கண்ணிலே நிற்குது. அங்கே விழுந்த இடத்துல ரோஹித் சர்மா எழணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம் வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸில். நாம அது நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் பிசிசிஐக்குள்ளே இருக்கவங்க என்னென்ன கணக்கு போட்டுட்டு இருக்காங்களோ. ஸோ இன்னைக்கு மேட்ச்லேயே பெஸ்ட் பிக்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர் தான். ரெண்டு பேரும் கம்பேக் கொடுத்து கட்டி தழுவிட்டு அந்த பிக்சர் தான். விராட் கோலி ஒரு ஃபேன் பாயாக இருந்தாருங்க சச்சின் டெண்டுல்கர் அவர்களுக்கு. சச்சினுக்கு பக்கத்தில் ரெண்டாவது இடத்த பிடிச்சி ஒருத்தர் நிற்கிறாருன்னா எவ்வளோ பெரிய டிராவல் இது, எவ்வளோ பெரிய விஷயம். ஓடிஏல அதிகமாக ரன்ஸ் எடுத்தவங்க பட்டியல் இருக்குல்ல, அதில் சச்சினுக்கு அடுத்து சங்கக்காரா இருந்தாப்புல. அவரு சரியான லெஜெண்டு. அந்த மனுஷனை பற்றிலாம் நீங்கள் 10 வீடியோ கூட போடலாம். அவர் இடத்த பிடிச்சிட்டாரு நம்ம விராட் கோலி இந்த மேட்ச்சில் பர்ஃபார்ம் பண்ணது மூலமாக. அவரை ஓவர்டேக் பண்ணி ரெண்டாவது இடத்த பிடிச்சிருக்காருங்க. நம்ம விராட் கோலி இருக்கார்ல, அவரை பற்றியும் நம்ம ரோஹித்தை பற்றியும் மிச்சல் மார்ஷ் என்னென்ன சொன்னார் தெரியுமா? யாருக்கு ஞாபகம் இருக்கா? வேர்ல்டு கப் ஜெயிச்சுட்டு அந்த கோப்பை மேலே காலை போட்டிருந்தாரு, அதே மார்ஷ் தான். என்ன சொன்னாப்புல, இந்தியா இன்னைக்கு சூப்பராக விளையாண்டாங்கன்னு சொன்னார். நமக்கும் உள்ளார அதான் எதிரொலிச்சுது. இன்னைக்கு விளையாட்டாங்க, முன்னாடி மட்டும் அந்த 2 போட்டியில் ஆடி இருந்தா சீரியஸ் அடிச்சிருக்கலாமே அப்படின்னு. சூப்பராக விளையாடினாங்க. அதுவும் ரோஹித் விராத் ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணாங்கப்பா. அது இவ்வளோ வருஷமா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே அந்த ரெண்டு பேரும் எதிரணி வீரர்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணுவாங்களோ அதை இன்னைக்கு எங்களுக்கு எதிராக பண்ணிட்டாங்க. சூப்பராக ஆடினாங்கன்னு வாயார பாராட்டியிருக்காருங்க. நம்ம ஆட்களை பற்றி நம்ம ஆஹா ஓஹோன்னு பேசுறது வேற. ஆனால் ஆப்போசிட்ல இருக்கவங்க அந்த டீமோட கேப்டன் வரைக்கும் புகழ்றாங்கன்னா அதான் RO-Ko காம்போ. நம்ம ரெண்டு தலைங்களும் பேசினாங்க, கொஞ்சம் எமோஷனலாக பேசினாங்க. என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடணும்ல, அதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம், சூப்பராக என்ஜாய் பண்ணி நாங்கள் விளையாடணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2013 ஆஸ்திரேலியா சீரிஸ் இருக்குல்ல, அங்கே ஆரம்பிச்சது. இப்போ 2025 இங்கே வந்து நின்றுருக்கு. நாங்கள் இந்த நாட்டுக்கு வர்றதை ரொம்ப விரும்புவோம். ஏன்னா அந்த அளவுக்கு இங்கே ஃபேன்ஸ் மத்தியில் எங்களுக்கான ரெக்கக்னிஷன், அவங்க அந்த அளவுக்கு எங்கள் மேலே அன்பை பொழிவாங்க, அந்த வார்ம் welcome இதெல்லாம் எங்களுக்கு ஆஸ்திரேலியா வர்றப்ப அந்த அளவுக்கு கிடைக்கும். இவ்வளோ விஷயம் ரெண்டு பேரும் சேர்த்து சொல்லிட்டு இருந்தாங்களா? ஒரு கட்டத்தில் நம்ம ரோஹித் பாய் என்ன தெரியுமா சொன்னார், அடுத்த முறை நான் ஆஸ்திரேலியா திரும்ப வருவேனான்னு தெரியல அப்படின்னு சொல்லி இப்போ நான் நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுமே அங்கேருந்த ஃபேன்ஸ்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. உண்மைதால இதுக்கப்புறம் ஓடிஐல மட்டும் தான் ஹிட்மேனை பார்க்க முடியுன்றக்கப்ப, இதுக்கப்புறம் எங்கே ஆஸ்திரேலியாவில் ஓடிஐ நடந்தால் அவர் இங்கே வந்து வேர்ல்ட் கப் அதுக்குள்ளே வந்துச்சுன்னா முடிஞ்சிருமே அவரோட ஒட்டுமொத்த கரியர்ன்ற மாதிரி தான் பல பேர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித்துக்கும் நல்லா தெரியும். அப்புறம் சொல்லும் போது ஒரு முகம் ஒரு மாதிரி வாடிடுச்சுங்க. நம்ம RO-Ko 2027 வேர்ல்ட் கப்புக்கு லோடிங்கில் இருக்காங்கன்றது மட்டும் இந்த மேட்ச் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்கள பற்றி 1008 விமர்சனங்கள் வந்துச்சுல, ஒரே மேட்ச்சில் ரெண்டு பேரும் கரெக்டாக கம்பேக் கொடுத்துருக்காங்களே, இதுக்கப்புறம் யாராச்சும் பேச முடியுமா வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் இவங்களை வைக்கணுமான்னு சொல்லிட்டு? பொசிஷன் எங்கேருந்து அதுக்கப்புறம் பார்க்கணும். அந்த வேர்ல்ட் கப் ஸ்குவாடில் வேணாமான்ற மாதிரிலாம் முடிவே பண்ண முடியாது. கௌதம் கம்பீர் இப்போ பல பேர் அவரை நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாக இவங்க ரெண்டு பேர் பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களே, கம்பீர் இப்போ என்ன நினச்சிட்டு இருப்பாரு அப்படின்ட்டு.
இது உண்மைதான், not finished அப்படின்ட்டு ரெண்டு பேரும் இன்னும் முடிக்கல. வேர்ல்ட் கப்பை கையில் தூக்குற வரைக்கும் தொடர்ந்து போயிட்டு இருப்பா மட்டும் லிட்டரலாக ரசிகர்களுக்கு தெரியுது. ஆனால் கம்பீர் என்ன நினச்சிட்டு இருப்பாருன்னு எல்லாம் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மனுஷனை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாம ரெண்டாவது முறையாக ஓடிய உலகக்கோப்பையை தூக்கணும் பார்த்தீங்கன்னா தோனி தலைமையில். அப்போ ஆக்சுவலாக கம்பீர் மட்டும் ஸ்டாண்ட் பண்ணாமல் இருந்திருந்தா என்ன இருக்கும் அந்த மேட்ச் கொஞ்சம் நினச்சி பாருங்க. அந்த செஞ்சுரியை நூல் இழையில மிஸ் பண்ணியிருப்பார்ல, அப்போ ஒரு கண்ணெல்லாம் கலங்கி அங்கேருந்து போவார் கம்பீர். அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கே தெரியும், ரைட்டு வானால் முழுக்க அவர் இதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுவார். இது கம்பீருக்கே நல்லா தெரியும். இந்த மனுஷன் இப்போ வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காரு. ஏன்னா நமக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், அதுக்காக தோனி மட்டும்தான் சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதான் தப்பான விஷயம். ஏன்னா ஒரு டீம் ஈவெண்ட்டு. ஆனால் தோனி இல்லாமல் அந்த டீம் கப் அடிச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா இது ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் தான். ஸோ விராட் கோலியவும் ரோஹித் சர்மாவையும் இதுக்கப்புறம் எப்போ ப்ரோ மேட்ச் ஆகிறத பார்க்க முடியும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. வர நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சவுத் ஆஃப்ரிக்காக்கு அகேன்ஸ்டா ODI match நடக்க போதில் அதில் ரெண்டு பேரும் களமிறங்குவாங்க. இவங்களால இதுக்கப்புறம் தூக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்பேற்பட்ட பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்களே. ஸோ அன்னைக்கு நம்ம திரும்ப ரோகோ காம்பினேஷனை பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலியாவே இப்படி பொழந்திருக்காங்க கடைசி மேட்ச்சில். சவுத் ஆஃப்ரிக்கா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆடம் கில்கிறிஸ்ட் தலைவன் கீப்பர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற இலக்கணத்தை கரெக்டாக ஃபிட் பண்ணவர். அதுவும் ரொம்ப ரொம்ப ஜென்யூனான ஒரு cricketer. இப்போ பேட்டில் பட்டுச்சு, ஆனால் அம்பையர் not அவுட்டே கொடுத்தாலும் இவர் பாருன்னு க்ளவுஸை கைட்டு கிளம்பி போயிட்டே இருப்பார். அந்த அளவுக்கு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். விக்கெட் கீப்பிங்னா நான் சொல்லியா தெரியும் கில்கிறிஸ்டை பற்றி. தோனி வரதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் தான் எல்லாருக்குமே ஐடல். விக்கெட் கீப்பர் பேட்டர்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு அப்பேற்பட்ட கில்லி ஒரு மேட்டரை சொல்லியிருக்காருங்க. அதை கேட்குறப்ப ரோஹித் ஃபேன்ஸ்லாம் குதிப்பீங்க, ஏய் தலைவனை பற்றி இப்படி பேசியிருக்காரு அப்படின்ட்டு. என்னன்னா நான் எவ்வளோ ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன் இன்ஸ்டாகிராமில், ஆனால் அதுக்கெல்லாம் பெருசாக எனக்கு பூஸ்டப்லாம் கிடைக்கல. ஆனால் ரோஹித் சர்மா கூட இருக்க மாதிரி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் இன்ஸ்டாகிராமில் போட்டேன், அவ்வளோதான். அந்த ஒரு ஃபோட்டோக்கு 24,000 ஃபாலோவர்ஸ் என்ன தேடி வந்துட்டாங்க. அப்பதான் தெரிஞ்சது ரோஹித்தோட பவர் என்னன்றது அப்படின்னு. யார் பேசியிருக்கா? நம்ம கில்லி பேசியிருக்காப்ல. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரே ஒரு வினதா இருக்கு. முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. டாஸ்ல தோக்கறதுல இந்தியா குருசாமி ஆயிடுச்சுங்க, தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்கும். அடுத்த மேட்ச்ல டாஸ்ல நம்ம ஜெயிப்போம்னு நினைக்கிறீங்களா? சரி ரைட்டு, ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இதை கேட்கக்கூடாது இருந்தாலும் கேட்குறேன். வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல ரோகோ பெயர்கள் இருக்குமா இருக்காதா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.